வணக்கம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவனை கெட்டவனாக்கி, கெட்டவனை உத்தமனாக்கி நிக்க வச்சு வேடிக்கை பார்க்கும். ஆனா காலமும் நேரமும் இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா உண்மைய ஒரு நாள் கொண்டு வந்தே சேர்க்கும். அன்னைக்கு அவங்க அவங்களுடைய முகத்திரை கிழியக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். அன்னைக்கு தான் யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்க இப்படிதான் அப்படின்னு என்னைக்குமே ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. அவங்கள பார்த்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத பழகினதுக்கு அப்புறமா முடிவு பண்ணுங்க. எப்போதுமே உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய தோழனை அளவா நம்புங்க. ஏன்னா அவன் கண்டிப்பா ஒரு நாள் உங்களுடைய எதிரியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய எதிரிய அளவா வெறுங்க. ஏன்னா அவன் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய நண்பனா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. பெத்த தாய் தந்தைய மறந்துட்டு அவங்கள கைவிட்டுட்டு யார் ஒருத்தர் கோயில் கோயிலா போய் தான தர்மங்கள் செஞ்சாலும் அதை கடவுள் ஏத்துக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்துல நாம அறிஞ்ச ஒரு கடவுள் அப்படின்னா அது நம்மளுடைய தாய் தந்தை மட்டும்தாங்க. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், அப்பா அம்மாவை விட்டுருவாங்க. ஆனா ஊர் ஊரா போய் தான தர்மம் பண்ணி புண்ணிய சேர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல போயிட்டு எதேதோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க. பெத்தவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை தெய்வங்களும் ஒன்னா சேர்ந்த ஒரு உருவம் அப்படின்னா அது நம்மளுடைய தாய் தந்தையர் தான். தயவு செஞ்சு அப்பா அம்மாவை மறந்துட்டு அடுத்தவங்களுக்கு போய் தானம் தர்மம் செஞ்சா நமக்கு புண்ணியம் சேர்ந்துரும் அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க. இங்க செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது 100% உண்மைதான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாருக்கு எதை செஞ்சாலும் அது 2 மடங்கா 4 மடங்கா திரும்ப உங்களுக்கே வந்து சேரும். அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, நீங்க அந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. சோ அடுத்தவங்களுக்கு எதை செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அது நமக்கே பல மடங்கா திரும்ப வர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களை யாராச்சும் அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. குழம்பி போய் மூளையில உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க எப்ப பார்த்தாலும். ஏன்னா எந்த இடத்துல நீங்க தூக்கி எறியப்படுகிறீர்களோ அந்த இடத்துல கடவுள் உங்களை தாங்கி பிடிப்பார், தூக்கி பிடிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தயவு செஞ்சு உங்களை அவமானப்படுத்துறாங்க கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்காக மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருக்கிறார் அப்படிங்கிறத நம்புங்க.
ஏன்னா இங்க நம்பிக்கை தான் வாழ்க்கை. யாரையும் நம்பாதீங்க. அடுத்தவங்களை நம்பணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களை நீங்க நம்புங்க. உங்களுடைய செல்ஃப் கான்பிடென்ட் அதுதான் உங்களை வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு போகுங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய அந்த அன்பு, மரியாதை, இது அத்தனையும் அடுத்தவங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாலேயே நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான அன்பு, மரியாதை இது அத்தனையும் உங்களை தேடி வருங்க. உங்க மேல தப்பு இருக்கிற பட்சத்துல தயவு செஞ்சு அடுத்தவங்க மேல கோவப்படாதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நிறைய பேர் பார்த்திருக்கேன், உங்க மேல தப்பு இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேல இருக்கிற தப்ப மறைக்கிறதுக்காக அடுத்தவங்கள 100 கேள்வி கேட்பாங்க, கோவம் கோவமா பேசுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை மாத்திக்கோங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்க எதை விரும்புறீங்களோ அதை நீங்க ரொம்ப சீக்கிரம் விரைவா செஞ்சு முடிப்பீங்க. சோ வாழ்க்கையில எந்த விஷயத்த செஞ்சாலும் விருப்பத்தோட செய்யுங்க. அதுதான் உங்களால வந்து நிறைவு பண்ண முடியும். சோ விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த மனக்கசப்போடு செய்யாதீங்க. அது கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்னதான் நீங்க உழைச்சிங்க, கஷ்டப்பட்டு அதை செஞ்சாலும் மனசுல திருப்தியே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில எதுவுமே தானா நடக்காதுங்க, அதுவா வந்து நடந்துராது. நல்லது எதுவுமே எல்லாத்தையும் நாம தான் நடத்தி வைக்கணும். கடவுள் கொடுப்பாரு, காலம் மாத்திரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுடைய முயற்சி இல்லாம ஒரு அணு கூட இந்த இடத்துல இருந்து அசையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு லக் அடிச்சிரும் அப்படின்லாம் தயவு செஞ்சு கனவுல கூட நினைச்சிடாதீங்க. அப்படியெல்லாம் இங்க ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை யாருக்காவது ஒருத்தருக்காக ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அதை வச்சுட்டு உங்க வாழ்க்கையிலயும் அதிர்ஷ்டம் வந்து கதவு தட்டும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கான கதவு திறக்கவே திறக்காது. நீங்களா தட்டுனாதான் உங்களுக்கான கதவுகள் திறக்கும். நீங்களா முயற்சி பண்ணாதான் உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். மத்தவங்க பேச்சுக்கு என்னைக்குமே காது கொடுங்க. எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு இது சரியா தப்பா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா முடிவுல என்னைக்குமே உங்களுடைய முடிவுல இருந்து மாறாதீங்க, உறுதியா இருங்க. சோ அடுத்தவங்க கிட்ட சஜஷன் கேட்கறது தப்பே கிடையாதுங்க. முடிவு மட்டும் என்னைக்குமே அடுத்தவங்க கையில கொடுத்துறாதீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய பாடத்தை, உங்களுடைய வாழ்க்கை பாதைய நீங்க தான் டிசைன் பண்ணணும். அது அடுத்தவங்க கையில கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிறுக்கி அதை கோணல் மாணலா மாத்தி விட்டுருவாங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு உங்க வாழ்க்கை மேல அக்கறை கிடையாதுங்க. எல்லாருமே உங்க மேல அக்கறையா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீயே சொல்ல, இந்த சஜஷன் நீயே எடு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட போய் கேட்கறது. தயவு செஞ்சு அந்த மாதிரி என்னைக்குமே இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கான முடிவை நீங்க தான் எடுக்கணும். ஏன்னா நாளைக்கு அனுபவிக்க போறது நீங்க தான். அதனால பார்த்து எல்லா விஷயத்தையும் நீங்களே முடிவு பண்ணுங்க. இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாராலையுமே உங்களுக்கான சந்தோஷத்தை சிறப்பா செஞ்சு கொடுக்க முடியாதுங்க. நிறைய பேர் இருப்பாங்க, நீ வந்தாதான் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், உன்னாலதான் நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சும்மா பில்டப் பண்ற நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அதெல்லாம் சுத்தமான பொய். ஒருத்தருடைய சந்தோஷம் அப்படிங்கிறது அவங்கவங்க கையில தான் இருக்குதே தவிர அடுத்தவங்க கையிலலாம் அது கிடையாதுங்க. அப்படியெல்லாம் யாராவது சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில அடுத்தவங்களாலதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு மேல மாத்திக்கோங்க. இங்க எல்லாரோட வாழ்க்கையிலயும் இருக்கிறது அவங்க அவங்களுக்கான சந்தோஷம் தான். நாம எப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்களே தவிர அடுத்தவங்களுக்கான வாழ்க்கையில இங்க யாரும் வாழ மாட்டாங்க. சோ மேபி இருக்கலாம், ரொம்ப நெருக்கமான அன்பானவர்கள் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் வாழ்றது அது சகஜமான ஒரு விஷயம். சோ அந்த அன்பை எல்லார்கிட்டயும் நீங்க எதிர்பார்க்கறது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இதுக்கு மேலையாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வயசு வந்து 63. கஷ்டப்பட்டு உழைச்சி கம்பெனியில வந்து வேலை பார்த்திருக்காரு. அவரு உழைக்கிறப்போ அவருக்கு வந்து அந்த மிஷினுடைய சவுண்ட் வந்து அதிகமா கேட்டிருக்கு. ஒளி வந்து கண்ணுல அதிகமா பட்டதுனால அவருக்கு சரியா காது கேட்காதான், கண்ணு வந்து சரியா தெரியாதான். ஸோ அவர் வந்து இப்ப 63 வயசு ஓய்வெடுக்கிற நேரம். அவர் எல்லார்கிட்டயும் பேசுறப்போ சத்தமான வார்த்தைகள் தான் அவர் காதுல விழுகுமா. நல்லா தெளிவா பொறுமையா பார்த்தாதான் அவரால் அந்த விஷயத்த நல்லா கண்ணுல பார்க்க முடியுமா. ஸோ அதனால நிறைய பேர் இவரை கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எல்லாரும் இருக்கிற பப்ளிக் பிளேஸ்ல அவர் போய் நிக்க மாட்டாரா, நான் தனியா தான் நிப்பேங்க, ஏன்னா வந்து கொஞ்சம் தனிமையில இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும், யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காகவே நான் இப்படி இருக்கேன். ஆனா நான் இப்படி இருக்கிறதுனாலயோ என்னவோ நிறைய பேர் என்ன ரொம்ப திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்றாங்க, ஈகோன்னு சொல்றாங்க, ரொம்ப அப்படியே பில்டப் பண்றாங்க, யார்கிட்டயும் சரியா பேசுறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என் கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும். இந்த ஒரு காரணத்தினாலதான் நான் எல்லார்கிட்டயும் சகஜமா இருக்கிறதே கிடையாது. ஆனா இதுவே வந்து என்னை எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க, திமிரு புடிச்சவன் அந்த மாதிரிலாம் பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதைத்தான் நான் எல்லா வீடியோ பதிவுலுமே சொல்றேன். ஒரு மனுஷங்க பார்த்த உடனே இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு முடிவு பண்ணிடாதீங்க. ஒருத்தவங்க தனிமையில இருக்காங்க அப்படின்னா அவங்க திமிரு பிடிச்சவங்க, ஈகோ பிடிச்சவங்களாதான் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. சொல்ல முடியாத வேதனைகள், கஷ்டங்களை எல்லாத்தையும் மனசுல அழுத்தி வச்சுக்கிட்டு தனிமையில இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய மனுஷங்க இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே நம்ம வெளியில இருந்து பாக்குறப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க அவங்களுக்குள்ள போய் பார்த்தாதான் அவங்களுக்கான நியாயங்கள் என்ன இருக்கு அப்படின்னு தெரியுங்க. ஸோ யாரையுமே பார்த்த உடனே இவங்க இப்படிதான் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.